Praise the Lord. மீட்பரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. நான்கு மாதங்கள் முடிந்த ஐந்தாவது மாதத்துக்குள்ளே வந்திருக்கிறோம். ஆண்டவர் நம்மளோட என்ன பேசப் போகிறார்? ஏக்கம் இருக்கிறது அல்லவா? எஸ் எத்துகச புஸ்தகம் ஐம்பத்தி ஆறாம் அதிகாரம் ஏழாவது வசனம். Isaiah chapter fifty six verse seven. நான் என் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வந்து என் ஜெப வீட்டில் அவர்களை மகிழ பண்ணுவேன். அவர்களுடைய சர்வ அங்க தகனங்களும் அவர்களுடைய பலிகளும் என் பலிபீடத்தின் மேல் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும். என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு எனப்படும். அல்லேலூயா. இந்த வார்த்தையிலிருந்து ஒரு பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன். ஜெப வீடு இந்த மாதத்தில் நமக்கு நிறைய வாய்ப்பு ஜெபிப்பதற்கு. பிள்ளைகளுடைய படிப்புக்கு என்ன செய்ய போகிறோம், ஃப்யூச்சரில் என்ன செய்ய போகிறோம், குடும்பத்துக்கு என்ன செய்ய போகிறோம், இப்படி நிறைய விஷயங்களில் ஜெபிச்சுக்கிட்டு இருப்போம். எல்லாரும் ஜெபிப்பாங்க. ஸ்டூடெண்ட்ஸும் ஜெபிப்பாங்க, பெரியவங்களும் ஜெபிப்பாங்க, பிள்ளைகளும் ஜெபிப்பாங்க, வயசானவங்களும் ஜெபிப்பாங்க. அந்த ஜெபம் அவ்வளோ பெரிய ஒரு அற்புதத்தை கொண்டு வரக்கூடியது. நிறைய நேரங்களில் நம்ம ஜெபம் பண்ணுறதில் குறையப்பட்டுக்கிட்டே இருப்போம். ஆனால் அந்த ஜெபம் பண்ணுறதில் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன், கவலைப்படாதீங்க அப்படின்னு உங்களுக்கு யாராவது சொன்னாங்கன்னா அந்த வார்த்தை நீங்கள் நம்பாதீங்க. நீங்கள் தாங்க ஜெபிக்கணும். ஆண்டவர் தெளிவாக சொல்லிக்கிறார் ஆறாவது வசனத்தில், ஐந்தாவது ஆறாவது வசனத்தில், நான்காவது வசனத்தில் இதெல்லாம் என்ன சொல்கிறான்றது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தரை சேர்ந்த அந்நிய புத்திரன் கர்த்தர் என்னை தம்முடைய ஜனத்தை விட்டு முற்றிலும் பிரித்து போடுவார் என்று சொல்லானாக. அந்நகனும் இதோ நான் பட்ட மரம் என்று சொல்லானாக. என் ஓய்வு நாட்கள் ஆசரித்து எனக்கு இஷ்டமானவைகளை தெரிந்து கொண்டு என் உடன்படிக்கையை பற்றி கொள்ளுகிற அந்நகர்களை குறித்து கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நான் அவர்களுக்கு என் ஆலயத்திலும் என் மதில்களுக்குள்ளும் குமாரருக்கும் குமாரத்திகளுக்கும் உரிய இடத்தையும் கீர்த்தியையும் பார்க்கிலும் உத்தம இடத்தையும் கீர்த்தியையும் கொடுப்பேன் என்றும் அழியாத நித்திய நாமத்தை அவர்களுக்கு அருளுவேன். கர்த்தரை சேவிக்கவும் கர்த்தருடைய நாமத்தை நேசிக்கவும் அவருக்கு ஊழியக்காரராக இருக்கவும் அவரை சேர்ந்து ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சலாக்காதபடி ஆசரித்து என் உடன்படிக்கை பற்றி கொண்டிருக்கிற அந்நியபுத்திரர் அனைவரையும் நான் என் பரிசுத்த பருவத்துக்கு கொண்டு வந்து என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன். அல்லேலூயா. ஜெப வீட்டிலே மகிழ பண்ணுவேன். நமக்கு ஒரு ஜெப கூடாரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நீங்கள் போகிற சபை தான் உங்களுக்கு ஒரு ஜெப கூடாரம். அந்த ஜெப வீட்டில் துதி இருக்கும், ஸ்தோத்திரம் இருக்கும், நன்றி இருக்கும், ஆராதனை இருக்கும், அர்ப்பணிப்பு இருக்கும், கண்ணீர் இருக்கும், புலம்பல் இருக்கும், வேதனை இருக்கும், எல்லாமே இருக்க தான் செய்யும். அதனால்தான் சபைக்கு ஒருத்தவங்க வந்துட்டாங்கனாலே அவங்களுக்கு ஒரு அற்புதத்தை பெற்றுக்கொள்வாங்க.
சிலர் இன்றைக்கி பெற்றுக்கொண்ட அற்புதத்தை சாட்சி சொல்ல வருவாங்க. சிலர் எனக்கு அற்புதம் வேணும், அதிசயம் வேணும்னு சொல்லி ஏக்கத்தோடு வருவாங்க. சிலர் நான் கர்த்தருக்கு அற்புதத்தை பெற்றுக்கொண்டேன், அதனால் நான் இன்றைக்கி உடன்படிக்கை செய்ய போகிறேன், எனக்கு செய்ததுக்காக நான் சில காணிக்கைகளை கொடுக்க வந்திருக்கேன்னு வருவாங்க. அதனால தான் அந்த ஜெப வீட்டில் வந்துடுங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் சொல்லுகிறது. ஏசப்பாவும் தெளிவாக சொல்லிக்கிறார். அவருடைய நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல தெளிவான வார்த்தை கொடுக்கிறார். கர்த்தருடைய ஆவியான் மேல் இருக்கிறார் என்று சொல்லி அந்த ஜெப வீட்டிலிருந்து தான் கர்த்தர் பேசுகிறார். இயேசுவின் நாமத்தை உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன். உங்களை கர்த்தர் இந்த மாதத்தில் மகிழ்ச்சியடை வைக்க பிரியமாக இருக்கிறார். அதற்கு நீங்கள் அவரிடத்தில் வரணும். ஆமாம், சொல்கிறார் பாருங்களேன், என் பரிசுத்த பருவத்துக்கு கொண்டு வந்து என் ஜெப வீட்டில் அவர்களை மகிழ பண்ணுவேன். ஏசப்பா விருங்குற விரும்புகிற பாத்திரமாக நீங்களும் நானும் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதனால் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், ஜெபியுங்க, உங்கள் குடும்பத்திற்காக ஜெபியுங்க, தேவைகளுக்காக ஜெபியுங்க, ஸ்தோத்திரத்தோட கண்ணீரோடு ஜெபியுங்க. ஜெபம் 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 மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடியது. நீங்கள் நினைத்திராத நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அதற்கு தான் ஜெபிக்க வேண்டும். இந்த மாதத்தில் முதல் நாளே கர்த்தர் சொல்லிக்கிறார், என் ஜெப வீட்டில் அவர்களை மகிழ பண்ணுவேன். உங்களையும் என்னையும் கர்த்தர் மகிழ்ச்சி அடைய பண்ணுவதற்கு மிக முக்கியமான ஒரு ஸ்டெப்ஸ் என்ன தெரியுங்களா? ஜெப வீடு. இன்றைக்கி நிறைய சபைகள் பார்த்தீங்க அப்படின்னா சபைக்கு அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு கவர்மெண்ட் சொல்லும். ஜெப வீடாக இருந்துட்டு போட்டோம், பரவாயில்லைங்க, ஜெப வீடாக இருந்துட்டு போட்டோம். ஏன் ஜெப வீட்டில் அவர்களை மகிழ பண்ணுவேன்னு சொல்லிக்கிறார். இன்றைக்கி மண்டபத்தில் கல்யாணம் நடக்குது, சில இடங்களில் வீடுகளில் கல்யாணம் நடக்குது. அந்த காலத்துலலாம் மண்டபத்தெல்லாம் ஒன்றும் கிடையாது. வீட்டுக்கு வெளியில் கீத்து கோட்டை கட்டிட்டு அதில் தான் மேரேஜெல்லாம் நடத்துனாங்க. பெரிய பெரிய தலைவர்களுக்கு கூட அதில் தான் நடந்திருக்கிறது. இன்றைக்கி தான் மண்டபம் அப்படி இப்படின்னு சொல்லி பெரிய லெவலில் போயிருக்காங்க. எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் சின்ன சபையோ பெரிய சபையோ எந்த சபையில் இருக்கிறீங்களோ, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அன்பு கூறுகிற தெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தை சூழ்ந்து கொள்வதற்கு அவருடைய ஜெப வீட்டில் மகிழ பண்ணுவதற்கு அவர் ரெடியாக இருக்கிறார். உங்களை கொண்டு வந்து அவருடைய சமூகத்தில் சேர்க்க ரெடியாக இருக்கிறார். இன்றைய தினத்தில் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறவங்க எல்லோர் மேலேயும் கிருபையும் இரக்கம் உண்டாகும் நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எத்தனை பேர் இன்றைக்கி ஆமேன்னு சொல்ல விரும்புகிறீங்கன்னு எனக்கு தெரியல. நீங்கள் மகிழணும், நீங்கள் அற்புதங்களை பெற்றுக்கொள்ளணும். ஜெபிக்காதவங்களால் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. ஆண்டவர் சமூகத்தில் வராதவர்களால் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. உங்கள் ஆண்டவர் சமூகத்தில் கொண்டு வரவங்களுக்கு ஸ்தோத்திரம். ஏசப்பா ஒரு இடத்துல ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்போ அந்த வே மேல் வீட்டை திறப்பாக்கி அதில் ரொம்ப பலவீனமாய் படுத்த படுக்கையாக இருக்கிற ஒரு மனுஷனை இறக்கி வச்சாங்க. அந்த கொண்டு வந்தவருடைய விசுவாசத்தை கண்டு கர்த்தர் அற்புதத்தை செய்கிறார். இன்றைக்கி அநேகருடைய ஆசீர்வாதங்கள் எங்கே இருக்குது தெரியுங்களா? உங்கள் கையில் இருக்கிறது. நீங்கள் ஆத்துமாக்களை ஆண்டவர் சமூகத்தை அழைத்து கொண்டு வாங்க.
நீங்கள் கொண்டு வரது நிமித்தமாக என் ஜெப வீட்டில் அவர்களை மகிழ பண்ணுவேன் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் நீங்கள் யாரையெல்லாம் கூட்டிகிட்டு வரீங்களோ இந்த மாதத்தில் அவங்க எல்லாத்தையும் கர்த்தர் மகிழ்ச்சி அடைய செய்ய போகிறார். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையின் பிரகாரமாய் என் ஜனங்களை என் ஜெப வீட்டிலே மகிழ பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கீங்களா ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால இதை கேட்டுக்கொடுக்கிற ஒவ்வொரு உள்ளங்களிலும் இல்லங்களிலும் உம்முடைய சமூகத்தில் சபைக்கு ஓடி வந்து அங்கே மகிமையான அசுத சுமந்து கொள்வதற்கு ஜெபித்து துதித்து பாடி ஆராதனை செய்து உம்முடைய சமூகத்தை தங்களை அர்ப்பணித்து அவர்கள் உம்முடைய மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள கிருபை செய்வீராக. இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.